அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, நமது வீட்டில் பொங்கல் வைக்கலாமா அல்லது குலதெய்வ கோயிலில் பொங்கல் வைக்க வேண்டுமா? பொங்கல் வைக்கும் போதே எந்த திசையில் அது பொங்கி வருகிறது என்பதை வைத்தே இந்த வருடம் நமக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? உதாரணமாக அந்த பொங்கல் வைக்கும்போது வடக்கு பக்கம் பொங்கி வந்தால் உங்களுக்கு செல்வம், செல்வாக்கு, மாலை மரியாதைகள் இந்த வருடம் முழுவதும் கிடைக்கும். அதுவே தெற்கு பக்கம் வந்தால் பெரிய ஆபத்து. இப்படி அந்த பொங்கல் வைக்கும்போது எந்த பக்கம் பொங்கி வருகிறது என்பதை நாம் யாரும் கவனிப்பதில்லை. பொங்கி வந்துவிட்டால் போதும், அவ்வளவுதான். ஆனால் அது எப்படி பொங்கி வருகிறதோ அதை வைத்தே இந்த வருடம் முழுவதும் நமக்கான பலன்களை எந்த ஒரு ஜாதகமும் ராசியும் நட்சத்திரமும் இல்லாமல் தெரிந்து கொள்ளும் ஒரு ரகசிய வழித்தான் இந்த பொங்கல் வைப்பதாகும். சரி, முதலில் இந்த பொங்கலை எங்கே வைக்க வேண்டும் என்பதை பார்த்துவிடலாம். முதலில் பொங்கல் என்பது நீங்கள் வீட்டில் வைக்கலாம். குலதெய்வ கோயிலில் வைத்தால் மிக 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 அதிர்ஷ்டம். உங்களுக்கு அளவிட முடியாத அளவுக்கு உங்களுக்கு ஒரு செல்வத்தையும், இரண்டு குடும்பங்கள் பிரிந்திருந்தாலும் கூட அந்த குடும்பம் ஒன்றாக சேரும். அது இல்லாமல் வருடம் முழுவதும் கணவன் மனைவி வசியம் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் ஓயும். குலதெய்வத்தில் பொங்கல் வைத்தால் அதற்கு ஈடு இணையே இல்லை. அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். 1000 கோடி தெய்வங்கள் இருந்தாலும் கூட குலதெய்வத்திற்கு பின்னாடித்தான் மற்ற தெய்வங்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எனவே குலதெய்வ கோயில் மிகச் சிறப்பாகும். வீட்டில் வைக்கலாம். சரி, வீட்டில் தான் வைக்க முடியும், குலதெய்வம் கோயில் போக முடியல, குலதெய்வம் கோயில் தெரியவில்லை என்றால் பரவாயில்லை, வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, பொங்கல் வைக்கும் எப்போது பொங்கல் வைக்கும்? தை மாதம் 1ஆம் தேதி, அது அனைவருக்கும் தெரியும். எத்தனை மணிக்கு பொங்கல் வைக்க வேண்டும்? காலை 6 மணிலிருந்து 12 மணிக்குள் நீங்கள் பொங்கல் வைக்கலாம். இதுதான் பொங்கல் வைக்கும் நேரமாகும். சரி, எதில் பொங்கல் வைக்க வேண்டும்? கண்டிப்பாக மண்பானை, பித்தளை பானம், அதாவது பித்தளையால் செய்யப்பட்ட பாத்திரமாக இருக்க வேண்டும், மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரமாக இருக்க வேண்டும். கூடுமான அளவுக்கு அடுப்பில் தான் நீங்கள் பொங்கல் வைக்க வேண்டும். இது மிக முக்கியமாகும். சரி, அடுப்பு எல்லாம் இல்லை சார், நாங்கள் நகரத்தில் இருக்கிறோம், அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிறோம் என்றால் வேற என்ன செய்வது? கேஸில் தான் வைக்க வேண்டும். ஆனால் 90% 100% அடுப்பில் வைப்பது சிறப்பு. வேறு வழி என்றால் ஒரு மன திருப்தி செய்து கொள்ளுங்கள். அடுப்பு மட்டுமே சிறப்பு, வேறு வழி இல்லை, அவ்வளோதான். சரி, நீங்கள் பொங்கல் காலை 6 மணிலிருந்து 12 மணிக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். தை மாதம் 1ஆம் தேதி நீங்கள் பொங்கல் வைக்கிறீர்கள். சரி, இந்த பொங்கலை வைத்து பொங்கி வரும் திசைகளை வைத்து நீங்கள் நல்ல இடத்தை முடிவு செய்யலாம். குறிப்பாக இந்த பொங்கல் வைக்கும்போது வீட்டில் யாரும் தீட்டாக இருக்கக்கூடாது. பொங்கல் வைக்கும்போது வீட்டில் யாரும் படுத்து தூங்கக்கூடாது. மிக மிக முக்கியம். அப்படி தூங்கிவிட்டால் தீராத நோயாளியாக மாறிவிடுவார்கள். மிக மிக ஒரு டேஞ்சரான தகவலாக இருக்கிறது. ஏன்னா பொங்கல் வைக்கும்போது நிறைய சொல்லலாம், அன்பர்கள் பயந்து விடுவார்கள். எனவே பொங்கல் வைக்கும்போது வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். அதே நேரங்கள் யாரும் தூங்கக்கூடாது, மருந்து சாப்பிடக்கூடாது, மாத்திரைகள் சாப்பிடக்கூடாது, ஃபோனில் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, செல்போன் பேசக்கூடாது. அதே நேரங்கள் பொங்கல் வைக்கும்போது விஷத்தன்மை உள்ள, அதாவது குடிப்பார்கள் ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்கக்கூடாது. அதே நேரங்களில் பெண்கள் தீட்டு இருந்தால் அங்கே இருக்கவே கூடாது. இப்படி பலவிதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கிறது. இதையெல்லாம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். சரி, இப்போது நீங்கள் பொங்கல் வைத்து விட்டீர்கள். நீங்கள் பொங்கல் வைத்து விட்டவுடன் பொங்கி வரும் திசை முதலில் அது கிழக்கு திசையாக நீங்கள் வைக்கும் பொங்கல் பொங்கி வந்தால் உங்களுக்கு கஷ்டம், எதிர்ப்பு நிவர்த்தி அடைகிறது என்று பொருளாகும். உதாரணமாக ஒரு கடன் பிரச்சனை அல்லது ஒரு கோர்ட்டு கேஸு, அதிலிருந்து நீங்கள் விடுபட போகிறீர்கள். கடுமையான தொந்தரவு, எதிர்ப்பு, எதிரிகள் தொல்லை அல்லது வாழவே முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தால் அதிலிருந்து விடுபட போவதாக அதற்கு அர்த்தமாகும். கிழக்கு பக்கம் பொங்கி வந்தால் உங்கள் கஷ்டங்களும் எதிரிகளும் வம்புகளும் வழக்குகளும் உங்களுக்கு வெற்றியாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சரி, அதுவே வடக்கு பக்கம் பொங்கி வந்தால், வடக்கு பக்கம் பொங்கி வந்தால் வருடம் முழுவதும் வற்றாத பணம் வரும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் வடக்கு என்பது குபேரன் திசையாக இருப்பதால் உங்களுக்கு வடக்கு பக்கம் பொங்கல் பொங்கி வந்தால் செல்வம் வருடம் முழுவதும் பொங்கி வரும். செல்வம், செல்வாக்கு, மாலை, மரியாதை, பண கஷ்டமே இருக்காது. அவ்வளோ நல்லாக இருக்கும் என்பது ஒரு ஐதீகமாக இருக்கிறது. சரி, அதுவே மேற்கு பக்கம் அந்த பொங்கல் பொங்கி வந்தால் சரியா என்றால் சரியில்லை, தவறு. ஏனென்றால் நீங்கள் இருக்கும் இடத்தை இடமாற செய்யலாம். உங்களுக்கு மிகவும் ரொம்ப நெருக்கமாக உள்ளவர்கள் நம்பிக்கை துரோகம் செய்யலாம். சொத்துக்கள் நஷ்டம் ஏற்படலாம். கால்நடைகள் நஷ்டம் ஏற்படலாம். அதே சமயத்தில் நிலம் சம்பந்தப்பட்ட விவசாயங்கள் நஷ்டம் ஏற்படலாம். அப்படி இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். மொத்தத்தில் மேற்கு பக்கம் பொங்கி வந்து சரியில்லை. சரி, தெற்கு பக்கம் பொங்கி வரலாமா என்றால் தெற்கு பக்கம் பொங்கக்கூடாது. ஏனென்றால் தெற்கு பக்கம் அது வந்தால் மருத்துவ செலவு ஏற்படும், தீராத நோய்வாய்ப்பட வாய்ப்பு இருக்கிறது, காலத்துக்கும் அழியாத ஒரு நோய், உதாரணமாக சர்க்கரை வியாதி, பிபி வியாதி எல்லாம் உயிரோடு இருக்கும் வரை தான் இருக்கும். அது போன்ற நோய்கள் வருவதற்கான அறிகுறியாக இருக்கும். ஆப்ரேஷன் செய்வதற்கான அறிகுறியாக இருக்கும். அதே நேரங்கள் கஷ்டம், நஷ்டம், வழக்கு, விபத்து, அடிப்படுதல், இரத்த காயங்கள் ஏற்படுவது, இது போன்றதெல்லாம் இந்த வருடம் முழுவதும் இருக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த திசைகள் பொங்கி வந்தால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே பொங்கல் வைத்து ஒரு சிறிய பொங்கலில் இவ்வளோ பெரிய விஷயம் இருப்பதை நமக்கு யாருக்கும் தெரியாது. அதுதான் தைப்பொங்கல் என்று சொன்னார்கள் நமது முன்னோர்கள். ஒரு பொங்கல் வைத்து வாழ்க்கையில் உள்ள அந்த வருடம் முழுவதும் எச்சரிக்கையாக இருக்கும்போதுதான் நமது பாரம்பரியமாகும். எனவே இதை நன்றாக கவனிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.